Welcome Neelu Fatima's kitchen. இன்னைக்கு ரெசிபி வந்து தால்ச்சாங்க फ्रेंड्स। आज की रेसिपी है दालचा। फ्रेंड्स, पहले हरिया कद्दू और बैगन दोनों वेजिटेबल्स हम कुकर में डाल लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல சுரக்காயும் கத்திரிக்காயும் ரெண்டு வெஜிடபிள்ஸும் நம்ம நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம்। दो विजिल डाल के उठा लेंगे कुकर में। बाद में एक पैन उठा के उसमें 2 चम्मच बड़े चम्मच तेल डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேன் எடுத்து ரெண்டு பெரிய ஸ்பூனில் எண்ணெய் போடுங்க. அப்புறமா லவங்கம் ஒரு மூணு, பட்டை ஒரு அஞ்சு, ஏலக்காய் ஒரு அஞ்சு போடுங்க। दालचीनी एक तीन, लौंग पाँच, इलायची पाँच डालेंगे। प्याज दो मीडियम साइज़ कटी हुई डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் கட் பண்ணி போடுங்க. நல்லா வந்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுங்க। फ्रेंड्स, अदरक लहसुन का पेस्ट 1.5 चम्मच डालेंगे। अच्छे से भूनेंगे। ये रेसिपी जल्दी बन जाती है फ्रेंड्स। இந்த ரெசிபி சீக்கிரமாக செஞ்சிடலாம். அப்புறமா தண்ணி கொஞ்சம் போடுங்க। थोड़ा सा पानी डाल के भूनेंगे। अभी एक सात टमाटर कट करके डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏழு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க, மீடியம் சைஸ்து. நல்லா வந்து வதக்குங்க। अच्छे से भूनेंगे मसाला 2 मिनट के लिए। मीडियम फ्लेम में रखा है हमने। धनिया का पाउडर 2.5 चम्मच, हल्दी पाव चम्मच, लाल मिर्च आधा चम्मच। ஃப்ரெண்ட்ஸ், தனியா பவுடர் வந்து 2.5 ஸ்பூன் போடுங்க. மிளகா பொடி அரை ஸ்பூன் போடுங்க. மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் போட்டு நல்லா இதிலே வந்து வதக்குங்க. அப்புறமா பச்சை மிளகா அஞ்சு போடுங்க। बाद में हरी मिर्च 5 डालेंगे। अच्छे से मसाला भूनेंगे। अभी इमली का खट्टा हमने आधे औली का साइज़ उठाया है। ஃப்ரெண்ட்ஸ், அரை நெல்லிக்காய் சைஸ் புளியோட கரைச்சலுங்க। ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஆட் பண்ணிவிட்டு புதினா இலை ஒரு 20 போடுங்க। पुदीना एक 20 पत्ती डालेंगे और हरिया धनिया एक आधा मुट्ठी डालेंगे। ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி போடுங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க। अच्छे से मिला देंगे ये फ्रेंड्स। अच्छे से अभी नमक डाल के ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உப்பு போட்டு நம்ம வேக வச்ச வெஜிடபிள்ஸ் போட்டுடுங்க। जो उबले हुए वेजिटेबल्स डाल देंगे। अभी उबली हुई दाल डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வேக வச்ச பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா நல்லா வந்து கிளறி விடுங்க। फ्रेंड्स, अच्छे से मिला के छोड़ेंगे। हाई फ्लेम में 3 मिनट पकाएंगे। ஹை ஃப்ளேமில் 3 நிமிஷம் கொதிக்க வைங்க. அப்புறமா வெல்லம் வந்து ஒரு அரை கரண்டி போடுங்க, சின்ன கரண்டியில்। फ्रेंड्स, छोटे चम्मच में आधा चम्मच गुड़ डालेंगे। अभी कस्तूरी मेथी थोड़ी डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போடுங்க, டேஸ்ட் சூப்பராக வரும். அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, अच्छे से मिला देंगे। फ्रेंड्स, ये रेसिपी बघारे राइस के लिए बहुत बेहतरीन होती है। ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து இந்த பகாரா ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். फ्रेंड्स, दो लहज़े मूड़ी डाल के हम सर्व कर देते हैं। देखिए, हमारा दालचा रेडी हो गया है। பாருங்க, நம்ம தால்ச்சா ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க। फ्रेंड्स, मेरे चैनल को भूलना नहीं, सब्सक्राइब कर लेना। आपको जो रेसिपी चाहिए आप कमेंट्स कीजिए। உங்களுக்கு எந்த ரெசிபி வேணுமோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், செய்யலாம். மாஷா அல்லாஹ், சூப்பராக வந்திருக்கு. எல்லோருக்கும் பாய், அல்லாஹ் ஹாஃபிஸ்। फ्रेंड्स, सभी को பாய், அல்லாஹ் ஹாஃபிஸ்। நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.